பல்லு வெளியில தெரிகிற மாதிரி ஒரு தெய்வமோ ஆயுதங்கள் கையேந்திய தெய்வங்களோ நம்ம வீட்டுல வ- வழிபடக்கூடாது. நெருப்பு தான் பெண்ணுடைய கற்புத்தன்மையை பரிசோதிக்குதாம். பாஞ்சாலி முத கொண்டு நெருப்புல இறங்கி இறங்கி தான் வந்துருக்கு. சீத்தையும் சரி கண்ணகியும் சரி நெருப்புல இறங்கி தன் கற்பை. ஆண்களுடைய பாதத்தில் மகாலட்சுமி இருக்கிறாள். அதனாலதான் ஆண்கள் பாதத்தை நம்ம கல்யாணம் முடிஞ்சவங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டீங்கன்னா மகாலட்சுமி ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைக்கும். எந்த தெய்வங்களை நம்ம பூஜைகளாக ஒவ்வொரு விசேஷ நாட்களாக நம்ம கும்பிடுறோமோ அதுக்குள்ள போட்டோவை தான் நம்ம வச்சு வழிபடுவோம். ஏன்னா இந்த காலத்துல அந்த மாதிரி பண்றது இல்ல.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட astrologer jayanthi ravi மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஓகே மேம், இப்போ பொதுவாக எல்லார் வீடுகள்லையும் பூஜை அறை முழுக்க ஒரே கடவுள் புகைப்படங்களாக தான் இருக்கும், சுத்தி சுத்தி வச்சிருப்பாங்க. ஸோ பூஜை அறையில இருக்க வேண்டிய முக்கிய தெய்வங்களின் புகைப்படங்கள் அப்படின்னா என்னவா இருக்கும்?
நான் வந்து இந்த புக்ல பார்த்தது அந்த புக்ல பார்த்ததெல்லாம் நான் சொல்றது இல்ல. நான் எங்க அம்மா வீட்டுல வாழ்ந்த முறை, எங்க பாட்டி வீட்டுல என்ன தெய்வம் வச்சிருப்பாங்க, அது வந்து எங்க வீட்டுல எவ்வளவு சௌரியங்கள் எவ்வளவு சந்தோஷத்தை கொண்டு வந்தது, அதை வச்சுதான் நான் சொல்றது. அம்மா வீட்டுல வந்து இருந்ததும் நான் வச்சு வழிபட்ட தெய்வங்கள் இதை வச்சு பார்க்கும்போது சாத்வீக தெய்வங்கள் தான் ரொம்ப வலிமையாக நம்ம வீட்டை வந்து பாதுகாக்கிறதா இருக்கும்.
ம்.
ஆஹ் ரொம்ப போராட்ட குணம், ரொம்ப இது பண்ற குணங்கள், அதாவது சண்டை போட்டு சண்டை போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சக்சஸ் கொடுத்த தெய்வங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தெய்வங்கள்லாம் நம்ம வந்து வீட்டுக்குள்ள வச்சு வர வழிபடக்கூடாது. அதாவது செவ்வாய் காரகத்துவங்கள் நிறைந்த தெய்வங்கள் வீட்டுல வ- வழிபடக்கூடாது.
ம்.
செவ்வாய்னா பல்லு, ஆயுதம், இதெல்லாம் செவ்வாயை குறிப்பதாக இருக்கும். பல்லு வெளியில தெரிகிற மாதிரி ஒரு தெய்வமோ ஆயுதங்கள் கையேந்திய தெய்வங்களோ நம்ம வீட்டுல வ- வழிபடக்கூடாது. மிருகத்தன்மை குணமுடைய மிருகத்தன்மையுடைய உடலமைப்பு பெற்ற தெய்வங்களையும் வழிபடக்கூடாது. இது அந்த மாதிரி தெய்வங்கள் நம்ம போட்டோ வீட்டுல இருக்கக்கூடாது. அப்பனா நம்ம ஆரம்ப காலத்தில் வந்து தனியாக பிள்ளையார் வச்சிருப்பாங்க. தனி பிள்ளையார், தனியா சரஸ்வதி, தனியா லட்சுமி, தனியா வந்து முருகர், அப்புறம் வெங்கடாஜலபதி.
ம்.
இதுதான் முக்கியமான போட்டோவா இருக்கும்.
ஆமா, அந்த ஒரு போட்டோ தான் இருக்கும் மேக்சிமம் எல்லாரும் வீட்லயும்.
இதுதான் நம்மளுக்கு அடிப்படை. ஆமா. இப்ப என்னன்னா போட்டோன்னு எடுத்துக்கிட்டா மொத்தமா எல்லாத்தையும் ஒரே போட்டோவா எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
அதாவது பிள்ளையாருக்குள்ளேயே, பிள்ளையார் போட்டோக்குள்ளேயே லட்சுமி இந்த சைடு இருப்பா, ஆஹ் சரஸ்வதி அந்த சைடு இருப்பாங்க. அந்த ஒரு மூணு அது ஒரு செட் போட்டோ மொத்தமா வாங்கிக்கிறாங்க.
ம்.
அப்புறமா ஒவ்வொரு முருகர் போட்டோ வச்சுக்கிறாங்க. அது போக வராகி எடுக்கிறாங்க. என்னென்னவோ தெய்வங்கள், அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், குலதெய்வ போட்டோ மொத கொண்டு எடுத்து வந்துடுறாங்க. இப்ப வந்து அந்த காலத்துல போட்டோங்கிற இது ஸ்டில்லே கிடையாது.
ம்.
அவங்களா வரைந்து, அதுவும் வரைந்த முறையே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்மளுடைய ஜோதிட ரீதியாக அது அனுபவப்பட்டு பாத்தீங்கன்னா அந்த காலத்து போட்டோவுக்கும் அந்த காலத்துல வந்து விநாயகர் போட்டோ எடுத்தா எலி வந்து லட்டை திங்கிற மாதிரி கொறிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எலி லட்டை கொறிச்ச மாதிரியே இருக்காது. அது வந்து நிறைய விஷயங்கள் அங்க சூட்சமமாக அந்த காலத்துல போட்டாங்க உருவாக்கப்பட்டது.
ம்.
இப்போ அந்த சூட்சுமங்கள் யாரும் யாருக்கும் தெரியாமல் அஹ் இப்போ அழகு அழகுபடுத்தி அழகுபடுத்தி கலர்படுத்தி பார்த்த போட்டோஸ் மட்டும் தான் இருக்குது வந்து அங்க சூட்சுமமான விஷயங்கள் எதுவுமே அந்த போட்டோஸ்ல இல்லை.
ம்.
அதனால அதே மாதிரி போட்டோஸ் வந்து நீங்க இப்படி மொத்தமா வைக்கிறாங்க இல்லையா, விநாயகர், லட்சுமி இதெல்லாம் மொத்தமா ஒரே இதுல போட்டோ அது வைக்கிறதை விட தனித்தனி போட்டோவா வச்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா விநாயகர் சதுர் விநாயகர் சதுர்த்தி வரும், அப்புறம் சரஸ்வதி பூஜை வரும், இதுக்கெல்லாமே அந்தந்த பூஜைக்கு அப்போ அந்த போட்டோ மட்டும் இறக்கப்படுவாங்க.
ம்.
இப்ப நம்ம வந்து கோயில்ல வந்து உற்சவரை வந்து அந்த கா அதுக்குள்ள விசேஷ நாளையில எப்படி ஊர்வலம் சுத்திட்டு வரோமோ அதே மாதிரி ஒவ்வொரு பூஜைக்கும் அவங்கள ஸ்பெஷலா ஒரு தா ஒரு மரப்பலகைகள் வைத்து அவங்களுக்கு அந்த அதுல வந்து வாழை இலை போடுறதோ இல்லாட்டா அதுக்குன்னு துணி ஒண்ணு விரிச்சிருப்பாங்க. அந்த துணியை விரிச்சு அது மேல அவங்கள வச்சு பூக்கள் போட்டு அவங்கள ஸ்பெஷலா அலங்காரம் பண்ணி அன்னைக்கு ஃபுல்லா அவங்கள வந்து அப்படியே ஆராத்தி எடுப்பாங்க. இப்ப நீங்க மொத்தமா லட்சுமி விநாயகர் எல்லாம் ஒரே போட்டோ இருக்கும்போது அப்படி மொத்தமா இறக்கி வச்சு வழிபாடு பண்ண முடியாது.
ம்.
அதனாலதான் அந்த காலத்துல வந்து எல்லாத்தையுமே தனித்தனி தனித்தனி போட்டோவா வச்சு ஒவ்வொரு விசேஷ நாளுக்கும் அவங்கவுங்களுக்கு அந்தந்த தெய்வத்தை கீழே இறக்கி உனக்கு இன்னைக்கு விசேஷம்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை தொடச்சி அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு அது பக்கத்தில் விளக்கும் ஏத்தி அது வைக்கும்போது ஐஸ்வர்யமாக தோற்றத்துடன் இருக்கும். இப்ப நம்ம பண்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் பொதுப்படையான பூஜைகளா எடுத்துரும். ஒரு விசேஷம்னா மொத்தமா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு படையல் போட்டுரும். அந்த போட்டோ மட்டும் தனியா எடுத்து வழிபாடுகள் பண்ண முடியல, ஏன்னா தனிப்பட்ட போட்டோவே இல்லை. அதே மாதிரி நம்ம பூஜைகள் நம்ம விசேஷ நாட்களை பாத்தீங்கன்னா சாத்வீக தெய்வத்துக்கு நிறைய விசேஷ நாட்கள் உண்டு.
ம்.
சாத்வீக தெய்வங்கள் இப்போ ந நவராத்திரி இருக்கும்போது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அங்க வந்து ஆக்ரோஷ தெய்வமாவே உருவாக்கல, அங்க வந்து சாத்வீகமாக ஒவ்வொரு தெய்வத்தையும் எடுத்துட்டு வந்து கும்பிடுறோம் அவ்வளவு.
ம்.
அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, இது எல்லாமே நம்மளுக்கு வந்து லட்சுமி பூஜையை தான் தீபாவளி அம்சத்துக்குள்ளது. நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் கெட்ட செயல்களை அழிச்ச விஷயங்களை விட அமைதி நிலைக்கு வர்றதுக்காக கும்பிடுறது தீபாவளி தீபாவளியாக எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பொங்கல் இது எல்லாமே நம்ம வந்து சூரியனார வழிபடுறது எல்லாமே சாத்வீக தெய்வத்துக்காக எடுத்துக்கொண்ட பூஜைகள் புனஸ்காரங்கள். அந்த வழிபாடுகள் வந்து நம்ம பண்ற எந்த தெய்வங்களை நம்ம பூஜைகளாக ஆஹ் ஒவ்வொரு விசேஷ நாட்களாக நம்ம கும்பிடுறோமோ அதுக்குள்ள போட்டோவை தான் நம்ம வச்சு வழிபடுவோம்.
ம்.
ஏன்னா இந்த காலத்துல அந்த மாதிரி பண்றது இல்ல.
ஆஹ் அதே மாதிரி மேம், முன்னாடி நம்ம பூஜை அறையில இருக்க புகைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து ஆஹ் லக்ஷ்மியா இருக்கட்டும் சரஸ்வதியா இருக்கட்டும் ஒரு பிங்க் கலர்ல saree கட்டியிருப்பாங்க. ஆஹ் ஆஹ் எப்படி சொல்றது, அவங்க தனலக்ஷ்மின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்துட்டு கையில இருந்து தான் காசு கொட்டுற மாதிரி இருக்கும், நின்ன மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த புகைப்படங்கள் எல்லாமே இப்போ மாறிடுச்சு. ஸோ அது அதுக்கு ஏதாவது காரணம் இருந்ததா? முன்னாடி இருந்த புகைப்படங்கள் அந்த மாதிரி இருந்ததுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. நான் அது வந்து ரொம்ப எனக்கு இதான விஷயம், என் மனசை பாதிச்ச விஷயம் இந்த லட்சுமி வந்து மாறின விஷயம்.
ம்.
அது வந்து என்னன்னா, முதல்ல வந்து பச்சை நிறத்தில் புடவை கட்டினா நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு பச்சை நிற புடவையை கட்டி வச்சாங்க.
ம்.
பச்சை நிற புடவை கட்டின லட்சுமி இருந்தா உங்களுக்கு ஐஸ்வர்யம் சொன்னோன்னா பச்சை நிறம் பச்சை நிறம்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கு உட்கார்ந்த நிலை பச்சை நிறத்துல இருக்கிறது ஐஸ்வர்யம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு பச்சை நிறத்துல உட்கார வச்சாங்க. லட்சுமி வந்து ஜாதக ரீதியாக பாத்தீங்கன்னா கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் தான் மகாலட்சுமி அம்சம்.
ம்.
கன்னி ராசி வந்து புதனுடைய வீடு. புதன் வந்து விஷ்ணு பெருமாள், பெருமாளுடைய வீடு, திருப்பதி பெருமாள். திருப்பதி பெருமாள் கிட்ட வந்து லட்சுமி இல்ல அவ, அதனாலதான் அவர் குபேரன் கிட்ட கடன் வாங்கினார். திருப்பதி பெருமாள் கிட்ட லட்சுமி இல்லாதனால அங்க சுக்கிரன் நீச்சம் கன்னி ராசியில். அப்பங்கும்போது அவர் அவகிட்ட வந்து அந்த பிங்க் கலர், அதான் லட்சுமிங்கிறது பிங்க் கலர்ல நீங்க சொன்னீங்க இல்லையா, லைட் பிங்க் கலர்ல வந்து சேரீ கட்டின மாதிரி இருப்பா.
ம்.
அங்க வந்து நீச்சமா இருக்குது. அதுக்கு நேர ஆப்போசிட் வீடு வந்து சுக்கிரன் உச்சமான வீடு. அங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதரை குறிக்கும் வீடாக இருக்கும். ஸ்ரீ ரங்கநாதர் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில இருக்கிறாரு. மீன ராசியில் பாத்தீங்கன்னா லட்சுமி வந்து உட்கார்ந்து பாதத்தை பிடிச்சு கொண்டு இருப்பாள். யார் பாதத்தை?
ம்.
பெருமாளுடைய பாதத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால்தான் லட்சுமி பாதத்தில் இருக்கிறாள் அப்படிங்கிறது. ஆண்களுடைய பாதத்தில் மகாலட்சுமி இருக்கிறாள்.
ம்.
அதனாலதான் ஆண்கள் பாதத்தை நம்ம கல்யாணம் முடிஞ்சவங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டீங்கன்னா மகாலட்சுமி ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
அதே போல் ஆண்கள் வெளியில சுத்தினாதான் பணம் வரும். அதனால அந்த பாதத்தில் இருக்கும் லட்சுமியை நம்ம கும்பிடும் போது ஆண்கள் சுறுசுறுப்பா வெளியே போய் சுத்தி பணம் சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அந்த நோக்கில் நம்ம ஆண்கள் பாதத்தை பிடிச்சு விடுறது, ஆண்கள் பாதத்தை தொட்டு கும்பிடுறது மகாலட்சுமி வசியம் பண்ற தன்மை அது. அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சம்ங்கிற இடத்துல பிங்க் கலர். அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகும் போது புதன் நீச்சமாகுது. புதன் நீச்சம்னா பெருமாள் வந்து படுத்த நிலையில இருக்கிறார், அதனால அவர் நீச்சமாகுது.
ம்.
புதன்கிறது அறிவாளி, சுக்கிரங்கிறது பணம் சார்ந்தது. அறிவு இருக்கும் இடத்தில் பணம் இருக்காது, பணம் இருக்கிற இடத்தில் அறிவு இருக்காது.
ம்.
நல்லா படிச்சவங்களுக்கு பணத்தை பத்தின நாட்டமே இருக்காது. இன்னும் படிக்கணும், இன்னும் நிறைய வேலைக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு தோணாது. இன்னும் படிக்கணும், இன்னுமே நான் இதை முடிக்கணும்னு நினைச்சேன், இந்த டிகிரியை முடிக்கணும்னு நினைச்சேன், இன்னுமே நான் ஃபுல் இதாகல. அவங்களோட லட்சியமே படிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் நல்லா பணம் இருக்கிறவங்க வீட்டுல வந்து அவங்க வந்து கால்குலேட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு அறிவாளியை வச்சுதான் அவங்களோட பிசினஸ்குள்ள இதெல்லாமே இதை பண்ணிடு அதை பண்ணிடு தொட்டு அதை அறிவாளியை வச்சுதான் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்பங்கும்போது அறிவு இருக்கும் இடத்தில் பணம் இருக்காது, பணம் இருக்கும் இடத்தில் அறிவு இருக்காது. அதனாலதான் மகாலட்சுமி போட்டோல பாத்தீங்கன்னா பிங்க் கலர் சாரி கட்டிட்டு கிரீனுடைய தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ம்.
அதே சமயம் பாத்தீங்கன்னா அவள் உச்ச மகாலட்சுமியாக காட்சி கொடுக்கிறாள் இல்லையா, அவள் வந்து பாதத்தில் பாதம் வந்து நடக்கும்போது படுத்திருக்கும், படுக்கும் போது நின்றிருக்கும்.
ம்.
அவள் நமக்கு என்னன்னா மகாலட்சுமி நின்ற கோலத்தில் இருக்கிறாள். அப்ப பெருமாள் பாதம் நிற்கும் போது அவள் நிற்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் பெருமாள் எப்ப படுப்பார்? இரவு நேரங்களில் படுப்பார். படுக்கும் போது அவளுடைய மகாலட்சுமி நிற்கிறாள். அதனாலதான் அவளுடைய வாகனம் ஆந்தையாக இருக்குது. அந்த ஆந்தை ஆந்தை வாகனத்தில் அவள் பவனி வரைக்கல. ஆந்தை என்ன செய்யும்? நைட்டு தான் முழிச்சிருக்கும்.
ம்.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுத்தி சொல்லக்கூடியது. அந்த ஆந்தை வாகனத்தில் இரவில் அவள் பயணிக்கிறாள்.
இருக்கிறாங்கிறதுனால நம்ம அந்த மகாலட்சுமி வந்து இரவு நேர பூஜை, இரவு நேரத்துல அவ வந்து ரொம்ப இதா பவர்ஃபுல்லா இருக்கிறா அப்படிங்கிறது. அதே சமயம் பாத்தீங்கன்னா வலது கை வரவையும் இடது கை செலவையும் குறிக்கும். வரவுங்கிறது வலது கையை குறிப்பதனால் அது வந்து பிளெஸ்ஸிங்ஸாக நம்மளுக்கு இருக்கும்.
ம்.
செலவுங்கிற கை வந்து மகாலட்சுமி பழைய போட்டோ பாத்தீங்கன்னா இப்படி செய்ய மாட்டா, இப்படி வாரின மாதிரி இருக்கும், இப்படி வாரி எடுத்துட்டு வர்ற மாதிரி இப்படி இருக்கும்.
ம்.
அப்பங்கும்போது அதை வந்து நம்மளுக்கு செலவை வந்து கட் கண்ட்ரோல் பண்றா, அப்படி கட்டுப்படுத்துறா அப்படிங்கிற மாதிரி அமைப்புல இருக்கும். அதனால மகாலட்சுமி போட்டோ வந்து பிங்க் கலர் சாரிக்கு இதுதான் காரணம். வரவுங்கிற செல் க செல்வத்தை வந்து இப்படி பண்றதும், செலவுங்கிற இதை வந்து செலவு பண்ண விடாம இப்படி அணைச்சு இப்படி எடுத்துட்டு வர்றதும், அப்படி இருக்கிற மகாலட்சுமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அதே மாதிரி அவர் நீர்நிலை பாத்தீங்கன்னா ஆற்றங்கரைகளில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அவர் அலைமகள், அலைமகள் வந்து ஆற்றங்கை நீர்நிலைகள் இருப்பாள். அவள் இருக்கிற நீர்நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மயில்கள் இருக்கும், அன்னம் பட்சிகள் ஓடும், அப்படியே அலங்காரமான அந்த பாறைகளுடன் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
தாமரை இதழில் உட்கார்ந்திருப்பா, தாமரை மலையில் வளர்ந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற மகாலட்சுமி ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா ஓவல் சைஸ் ஃபேஸ்ல இருக்கும், ரவுண்ட் ஃபேஸ் இருக்காது. மகாலட்சுமி ஃபேஸ் பாத்தீங்கன்னா வட்டமான முகம் இருக்கு. அந்த காலத்து போட்டோ பாத்தீங்கன்னா ஓவலா இருக்கும்.
ஆமா.
ஓவலா இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப பணவசியத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். அதனால ஓவல் சைஸ் ஃபேஸா இருக்கும். கிரீன் கலர் வந்து லைட்டா ஜுவல்லரியில இருக்கும், வந்து நிறைய இருக்காது. அதனால ப்ளூ, அந்த ப்ளூ கலர் பிளவுஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். லைட் ப்ளூ அந்த மாதிரி பிளவுஸ் போட்டுட்டு லைட் பிங்க் பிங்க் கலர்ல இருப்பா.
ம்.
அப்படியே காலை ஒரு நம் நம்மளை நோக்கி நடக்க வர்ற மாதிரி ஒரு லைட்டா காலை தூக்குற மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகான மகாலட்சுமி வந்து இப்ப வந்து இல்லை.
ஆமா. நிச்சயமா மேம். ஆஹ் அதே மாதிரி பூஜை அறையில வந்துட்டு அஹ் கடவுளுக்கு படைக்கப்பட்ட அந்த விளக்குல இருக்க எண்ணெய், திரி, பூ இதெல்லாம் வந்துட்டு ஆத்துல தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அது முடியாதவங்க வேற என்ன மாதிரி அதை வந்து டிஸ்போஸ் பண்ணலாம்?
அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து வாழை நார்ல வந்து தொடுப்பாங்க.
ம்.
ஆத்துல விட்டீங்கன்னா போட்டோன்னு மக்கிரும்.
ஆமா.
இப்போ உள்ள நீங்க பூவை வந்து கை இது நூல்ல தொறுக்கிறீங்க.
ம்.
அந்த நூல்ல தொறுக்கிற பூவை வந்து நீங்க விட்டீங்கன்னா மக்காது, காலை சுத்திக்கிடும்.
ம். ம்.
அதனால தண்ணி அந்த காலத்துல தண்ணீரை விட்ட காரணம் ரீசன் வேற. அந்த காலத்துல வந்து பிளாஸ்டிக் பயன்பாடே கம்மி. இப்ப வந்து நீங்க எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு அதை தண்ணிக்குள்ள விடுற மாதிரி விடுறீங்க, இப்படி தொட்டு கூட விட மாட்டீங்க.
ம். ஆமா.
அப்படிங்கும்போது அது வந்து நம் அந்த தண்ணியை வந்து அசுத்தப்படுத்துதல் தாயை அவமதித்ததற்கு சமம்.
ம்.
அதனால மக்குன பொருட்களுக்கு மீன்கள் இரையாகும், மக்காத பொருட்கள் பூமிக்கு வந்து பாரமாயிரும்.
ம். ம்.
அதனால அந்த மாதிரி மிந்தி பண்ண விஷயம் நம்ம இந்த இந்த தடவை இது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாவே இந்த இது கெமிக்கல் இதுல வந்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. அதனால அந்த தண்ணியில விடாமல் நம்ம என்ன பண்ணலாம், வீட்டுல வந்து ஒரு பெரிய டப்பர் வச்சுட்டு அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நம்ம இந்த பூக்கள் எல்லாம் பிளாஸ்டிக் எப்பவுமே கழிவுகள், சாமிக்குள்ள கழிவுகளை ஏதாச்சும் பிளாஸ்டிக் டப்பால பிளாஸ்டிக் இதுல போடாமல், அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஓலை நாரும்பாங்க பெட்டி, ஓலை நார் பெட்டியில வச்சிருப்பாங்க. அதுலதான் சேர்த்து வச்சுட்டு அப்புறமா தான் மாசத்துல ஒருத்தர் தான், தினமும் கழிக்க மாட்டாங்க, மாசத்துல ஒருத்தர் தான் தண்ணியில விடுவாங்க. நம்ம வந்து அதை சேர்த்து வச்சுட்டு ஒரு தண்ணியில நல்லா முக்கி எடுத்துட்டீங்கன்னா, தண்ணியில முக்குனீங்கன்னா எந்த பொருளும் நிர்மூலமாகும், அதோடைய பவர் இழந்துரும்.
ம்.
அதனால அது தண்ணியில முக்கிட்டு அப்புறம் எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை எரிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதுவுமே முக்காம நீங்க எரிச்சிங்கன்னா அது நெருப்பின் தன்மை சாமிக்கு தாங்காது. அது எரிக்கிறது வந்து வேற மாதிரி ஒரு நம்ம உடலை எரிக்கிற தன்மை மாதிரி அது அப்படி பண்ணக்கூடாது. த சாமி கிட்ட இருந்து வந்த பூக்கள் ஃபுல்லாவே நல்லா தண்ணியில முக்கி அதை காய வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஏதாவது செடிகளுக்கு ஊத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை எரிக்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுவும் சாம்பிராணி பகை போடும்போது எரிச்சிங்கன்னா வீட்டுக்கும் நல்லா இதாகும்.
இப்போ இன்னும் சிலர் வந்து சாமி கும்பிடும்போது அந்த பூஜை அறையில வந்துட்டு பத்தி ஆஹ் விளக்கெல்லாம் போடுறாங்க. சம்டைம்ஸ் ஏதோ எதிர்பாராத விதமா அந்த பத்தி கடவுள் அந்த புகைப்படம் மேல விழுந்தோ ஏதோ ஒரு இது நடந்துருது. ஸோ அதை அவங்க எப்படி எடுத்துக்கணும், எப்படி கடந்து போகணும், அதை நினைச்சு பயந்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பத்தி பட்டுருச்சு, எரிஞ்சிருச்சு அந்த மாதிரி.
அதாவது ஒரு புகைப்படம் மேல பத்தி பட்டுச்சுன்னா கண்டிப்பா ஒரு நெகட்டிவான விஷயம் இங்க நடக்குது, யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகும், இல்லாட்டா ஏதாச்சும் ஒரு அவமானங்கள் வரப்போகுது. பொதுவா நெருப்பால் பயம், நெருப்பால் விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பா பெண் அவமதிக்கப்படுகிறாள் அப்படிங்கிறது முக்கியம். நெருப்பு தான் பெண்ணுடைய கற்புத்தன்மையை பரிசோதிக்குதான்.
ம்.
சீத்தையும் சரி கண்ணகியும் சரி நெருப்புல இறங்கி தன் கற்பை பரி பாஞ்சாலி முத கொண்டு நெருப்புல இறங்கி இறங்கி தான் வந்திருக்கா. அப்பங்கும்போது இவங்கெல்லாம் அந்த நெருப்பு வந்து கற்பினுடைய தன்மையை பரிசோதிக்கும் இடத்துல இருக்குது. அந்த நெருப்பு பட்டுச்சுன்னா பெண்ணுடைய கற்பை வந்து இது பண்றாங்க, கொஸ்டின் மார்க் கேட்கிற மாதிரி வந்திருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அதே இது அந்த போட்டோ உடஞ்ச போட்டோவாவோ கீறலாகவோ இருந்தால் உயிர் ஆபத்துக்குள்ளதாக இருக்கும். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியும்.
ம்.
அதனால நெருப்பு படுறது பெண்ணை, நம்ம வீட்டு பெண்ணை கவனமாக பார்த்து கொள்ளணும்.
ம்.
யாராச்சும் தவறான வார்த்தைகள் வரக்கூடாது. அப்படி பட்டுருச்சுன்னா நீங்க வந்து விஷ்ணு துர்க்கைக்கு போய், சிவன் கோயில் இருக்கிற விஷ்ணு துர்க்கைக்கு போய் விளக்கேத்திட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். அது போட்டோ உடஞ்சுன்னா தயவு பண்ணி அந்த போட்டோ வீட்டுல வைக்கக்கூடாது. ஏன்னா ஓவர் அதீத சக்திகள் இல்லாட்டா அதீத திருஷ்டிகள் கடவுளால இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியலங்கும் போது அந்த போட்டோ வந்து உடஞ்சி வெளியில அந்த சக்தி ஃபுல்லா வெளியேறிடும்.
ம்.
நீங்க அந்த போட்டோ திரும்ப என்ன அது உடஞ்ச போட்டோவை வச்சு நீங்க வழிபட்டாலும் அங்க வந்து சக்தி உள்ளுக்கு ஏறாது. ஏன்னா அதுல நிக்க முடியாம தான் அது வெளியே ஓடி இருக்குது. அதனால அந்த போட்டோவை எடுத்து ஏதாச்சும் கோயில்ல வைக்கிறதோ இல்லாட்ட யாருக்காச்சும் தண்ணியில போட்டுருவாங்க முக்காவாசி, அந்த பீங்கானெல்லாம் எடுத்து சேஃபா வச்சுட்டு தண்ணியில முக்கி அதை வந்து இது பண்ணிடலாம். இல்லாட்டா ஏதாச்சும் கோயில்ல கொண்டு வைக்கலாம்.
Okay ma'am. இப்போ பூஜை அறையில நமக்கே தெரியாம ஒரு சில விஷயங்கள்லாம் தவறுதலா பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த இந்த விஷயங்கள்லாம் பூஜை அறையில கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கு?
பூஜை அறையில் வந்து முதல்ல கோயிலுக்கு போன பூக்களை கொண்டு பூஜை அறையில் சாத்தக்கூடாது.